Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழ் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஜனாதிபதி அனுர. எரிபொருளின் விலையில் இன்று மாற்றம். மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்ட இளம் ஆசிரியை. தென்னிலங்கையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் சம்பவ இடத்திலே மூவர் பலி. மற்றுமொரு அரச நிறுவன தலைவர் பதவி விலகல், அடுத்தடுத்து அனுர அரசுக்கு விழும் அடி. கல்வி அமைச்சு மீது பாரிய குற்றச்சாட்டு. பண்டாரநாயக்க முனையத்தில் உள்ள கொள்கலன் ஒன்றில் தீப்பரவல். மலையகத்திற்கான தொடருந்து சேவை பாதிப்பு. முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகள் அனைத்தும் நீக்கப்படும் அனுர அரசின் அதிரடி. வேலையில்லா பட்டதாரிகளுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். தொடர்பான விரிவான செய்திகள். யாழ் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்று காலை ஆரம்பமாகி நடைபெற்று வருகின்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இன்றைய ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெறுகின்றது. யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவர் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன், அமைச்சர் பிமல் ரட்நாயக் உள்ளிட்ட ஆளும் தரப்பு பிரதிநிதிகள் கலந்து கொண்டுள்ளதுடன் பல்வேறு விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மேலும் வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், யாழ்ப்பாண மாவட்ட செயலாளர் மருதலிங்கம் பிரதீபன், திணைக்கள தலைவர்கள், முப்படைகளின் பிரதிநிதிகள், போலீஸ் உயர் அதிகாரிகள், பிரதேச செயலாளர்கள், துறைசார் அதிகாரிகள் என பலரும் கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ளனர். ஜனாதிபதியின் வருகையொட்டி யாழ்ப்பாணம் மாவட்ட செயலக சுற்றுவட்ட பகுதியில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தை அடுத்து மேலும் பல பொதுக்கூட்டங்களில் ஜனாதிபதி கலந்து கொள்வார் என்றும் ஜனாதிபதியின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அத்துடன் வடக்கு மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் குறித்தும் ஜனாதிபதி ஆராய உள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாட்டில் தற்போது நடைமுறையில் உள்ள எரிபொருள்களின் விலையில் திருத்தம் மேற்கொள்ளப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்திற்கு அமைய இவ்வாறு எரிபொருளின் விலையில் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உள்ளன. இதேவேளை கடந்த மாதம் மண்ணெண்ணெயின் விலையில் மாத்திரம் மாற்றம் ஏற்படுத்தப்பட்டிருந்த நிலையில் ஏனைய எரிபொருட்களின் விலையில் மாற்றம் மேற்கொள்ளாதிருப்பதற்கு இலங்கை கனியவள கூட்டுத்தாபனம் தீர்மானித்திருந்தது. இதன்படி கடந்த மாதம் மண்ணெண்ணெய் லீட்டர் ஒன்றின் விலை நூற்றி எண்பத்தி எட்டு ரூபாவிலிருந்து நூற்றி எண்பத்தி மூன்று ரூபாவாக குறைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் பிப்ரவரி மாதத்திற்கான எரிபொருள் விலை திருத்தம் தொடர்பில் இன்றைய தினம் அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
மாத்தறை கம்புருப்பிட்டிய பகுதியில் இளம் பெண்ணொருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். உயிரிழந்தவர் முப்பத்தி நான்கு வயதுடைய திருமணமாகாத பெண் என்றும் அவர் ஒரு ஆசிரியை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குடும்ப தகராறு காரணமாக ஏற்பட்ட வாக்குவாதத்தில் பெண் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். கத்தி மற்றும் இரும்பு கம்பியால் கொடூரமாக தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். எனினும் கொலை தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் அவரது மூத்த சகோதரர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்நிலையில் கொலை செய்யப்பட்ட பெண்ணின் அறையிலிருந்து கடிதம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதில் இந்த கொலையை தான் தான் செய்ததாக பெண்ணின் தாயின் கையெழுத்தில் கடிதம் எழுதப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபரான சகோதரனுக்கும் போலீசாருக்கும் தெரியப்படுத்தும் வகையில் அந்த கடிதம் எழுதப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். காலியின் கினிதும பகுதியில் துப்பாக்கிச்சூடு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டில் மூன்று பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் எஸ் எஸ் பி தெரிவித்துள்ளார். காலி கினிதும பகுதியில் உள்ள ஒரு நிறுவனத்தில் மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு தாக்குதல்தாரிகள் டி பிப்டி சிக்ஸ் துப்பாக்கியால் இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்தியதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் என் பி எம் ரணதுங்க பதவி விலகல் செய்துள்ளார். கடந்த அக்டோபர் பத்தாம் தேதி குறித்த பதவிக்கு இவர் நியமிக்கப்பட்டிருந்தார். அவரது பதவி விலகல் கடிதம் இன்று விடயத்திற்கு பொறுப்பான அமைச்சரிடம் கையளிக்கப்பட்டுள்ளதாக அவரது அலுவலகம் உறுதிப்படுத்தியுள்ளது. மூன்று மாதங்கள் மட்டுமே பதவியில் இருந்த மொண்டி ரணதுங்க தனது பதவி விலகலுக்கான காரணங்களை விளக்கி நீண்ட கடிதம் ஒன்றை வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அனைத்து தரங்களுக்கும் குறிப்பாக ஆறு, பத்து மற்றும் பதினோராம் வகுப்புகளுக்கான பாடப்புத்தகங்கள் இன்னும் நாடு முழுவதும் உள்ள பாடசாலைகளுக்கு விநியோகிக்கப்படவில்லை என்று இலங்கை ஆசிரியர் சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது. இந்த கல்வியாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான புதிய பாடசாலை பருவம் திங்கட்கிழமை தொடங்கியது. கொழும்பு ஊடகம் ஒன்றுக்கு பேட்டியளித்த சிடியு தலைவர் பிரியந்த பெர்னாண்டோ பள்ளிகளுக்கு தேவையான பாடப்புத்தகங்களில் எண்பது வீதத்துக்கும் குறைவானவை மட்டுமே இதுவரை விநியோகிக்கப்பட்டுள்ளன என்றும் ஆறாம் வகுப்புக்கான பாடப்புத்தகங்கள் விநியோகிக்கப்படவில்லை என்றும் குற்றம் சாட்டினார். முந்தைய அரசாங்கத்தால் முன்மொழியப்பட்ட கல்வி சீர்திருத்தங்கள் இந்த மாதத்திலிருந்து செயல்படுத்தப்படவிருந்ததால் அரசாங்கம் பாடப்புத்தகங்களை அச்சிடுவதை நிறுத்தியதாகவும் எங்களுக்கு தெரியாது எனவும் தெரிவித்துள்ளார். இருப்பினும் அந்த சீர்திருத்தங்களை செயல்படுத்தப்படாவிட்டால் தற்போதைய பாடத்திட்டங்களின் அடிப்படையில் பள்ளி மாணவர்களுக்கு பாடப்புத்தகங்கள் வழங்கப்பட வேண்டும் என்றார். முந்தைய அரசாங்கத்தின் போது அறிவிக்கப்பட்ட கல்வி சீர்திருத்தங்களை முதலில் முன்மொழியப்பட்ட காலக்கெடுவுக்குள் செயல்படுத்த முடியாது என்றும் புதிய காலக்கெடு விரைவில் அறிவிக்கப்படும் என்றும் கல்வி அமைச்சகம் சமீபத்தில் கூறியது. கல்வி சீர்திருத்தங்களை செயல்படுத்த தேவையான உள்கட்டமைப்பு மற்றும் ஆசிரியர் பயிற்சியில் அடையாளம் காணப்பட்ட பற்றாக்குறைகள் காரணமாக இது சாத்தியமில்லை என்று அப்போது கல்வி அமைச்சின் செயலாளர் கலுவேவா கூறினார். பொருளாதார ஸ்திரத்தன்மை மற்றும் வளர்ச்சியை அடைய இலங்கையில் கல்வியை மாற்ற வேண்டியதன் அவசியத்தை உணர்ந்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான அரசாங்கம் அடுத்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு ஒரு தேசிய கல்விக் கொள்கை கட்டமைப்பை உருவாக்கி செயல்படுத்த பத்து உறுப்பினர்களை கொண்ட அமைச்சரவை துணைக்குழுவை அமைத்தது. பள்ளி பாடத்திட்டங்கள், கற்பித்தல் முறைகள் மற்றும் பள்ளி உள்கட்டமைப்பு உள்ளிட்ட பல மாற்றங்கள் அந்த குழுவால் முன்மொழியப்பட்டன. கொழும்பு துறைமுகத்தின் பண்டாரநாயக்க முனையத்தில் உள்ள கொள்கலன் ஒன்றில் ஏற்பட்ட தீப்பரவல் காரணமாக அதன் ஒரு பகுதி முற்றாக எரியுண்டுள்ளது. நேற்றிரவு ஏழு நாற்பத்தைந்து அளவில் குறித்த பகுதியில் தீப்பரவல் ஏற்பட்டது. இது தீப்பரவலை கொழும்பு துறைமுக தீயணைப்பு துறையினர் மற்றும் கடற்படையினர் இணைந்து கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட கொள்கலன் ஒன்றிலே தீப்பரவல் ஏற்பட்டதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். மலையகத்திற்கான தொடருந்து போக்குவரத்திற்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. கொட்டக்கலை மற்றும் தலவாக்கலை தொடருந்து நிலையங்களுக்கு இடைப்பட்ட பகுதியில் மண்மேடு சரிந்து விழுந்துள்ளது. இதன் காரணமாக மலையகத்திற்கான தொடருந்து போக்குவரத்திற்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. மண்மேட்டை அகற்றும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அரசியலமைப்பு திருத்தமின்றி முன்னாள் ஜனாதிபதிகளின் அனைத்து வரப்பிரசாதங்களையும் குறைக்க முடியும் என அமைச்சர் பிமல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் கருத்துரைக்கையில் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அமைச்சர், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகளை குறைப்பதற்கு தீர்மானித்தது. இதற்கமைய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் உத்தியோகபூர்வ இல்லம் தொடர்பிலே அதிகளவு பேசப்பட்டது. கொழும்பு விஜயராம வீதியிலுள்ள உத்தியோகபூர்வ இல்லத்தின் வாடகை தொடர்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பல சந்தர்ப்பங்களில் அறிக்கைகளை வெளியிட்டுள்ளார். அத்துடன் புதிய அரசாங்கத்தின் ஏனைய உறுப்பினர்களால் அனைத்து முன்னாள் ஜனாதிபதிகளுக்கும் தங்களது உத்தியோகபூர்வ இல்லங்களை விட்டு வெளியேறுவதற்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டு வருகிறது. இதேவேளை முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகள் மற்றும் வரப்பிரசாதங்களை அரசியலமைப்பு திருத்தத்திற்கு பின்னரே குறைக்கவோ அல்லது திருத்தவோ முடியும் என சட்ட வல்லுநர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். இந்த நிலையில் அரசியலமைப்பை திருத்தாமல் நீக்கப்படக்கூடிய முன்னாள் ஜனாதிபதிகளின் வரப்பிரசாதங்கள் மற்றும் சலுகைகள் அனைத்தும் நீக்கப்படும் என அமைச்சர் பிமல் ரட்நாயக்கா குறிப்பிட்டுள்ளார்.
அரசு சேவையில் தற்போதுள்ள முப்பதாயிரம் வெற்றிடங்களை நிரப்புவதற்கான அவசர தேவை குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கவனம் செலுத்தியுள்ளார். அனுராதபுரம் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற அனுராதபுரம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் அரசு சேவையில் உள்ள வெற்றிடங்களை நிரப்புவதற்கான ஏற்பாடுகளை ஒதுக்கீடு செய்வது தொடர்பில் மேலும் கலந்துரையாடப்பட்டது. அரசு சேவையில் ஒருங்கிணைந்த மனிதவள முகாமைத்துவத்தின் அவசியத்தை வலியுறுத்தி நேர்முக தேர்வு உள்ளிட்ட தொழில்நுட்ப நடைமுறைகளால் ஆட்சேர்ப்பில் தாமதம் ஏற்படுவது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. கலந்துரையாடலின் போது மேலும் உரையாற்றிய ஜனாதிபதி, அரசாங்க சேவைகளை டிஜிட்டல் மயமாக்குவதனூடாக மக்களுக்கு வினைத்திறன் மிக்க சேவையை வழங்குவதே அரசாங்கத்தின் நோக்கமாகும் என தெரிவித்துள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.